AI ஆழ்ந்த கற்றல் கல்வியையும் வேலைவாய்ப்புகளையும் புரட்டி போடும் ஒரு புதிய சகாப்தம். சலிப்பான வகுப்பறைகள், நேரமின்மை, புத்தக பழிப்பு இதெல்லாம் இப்போ பழைய கதை. இப்போ இனிமேல் கவலைப்பட வேண்டாம்ங்க. ஏன்னா AI உங்க கைய புடிச்சு கற்றுக் கொடுக்க வருது. நீங்க கற்றுக்கொள்ள விரும்புறது ஒரு விளையாட்டை விளையாடுற மாதிரி இருக்கணுமா? ஒரு சினிமா மாதிரி உணர்வு வரணுமா? அதுக்காக தான் வந்திருக்கு AI ஆழ்ந்த கற்றல். இந்த மேஜிக் மாதிரி தொழில்நுட்பம் புத்தக படிப்பையும் மனப்பாடத்தையும் மீறி உங்களை சூழ்நிலையுடைய வைத்தே கற்றுக் கொடுக்கப் போகுது. AI ஆழ்ந்த கற்றல் என்றால் என்ன? இது வெறும் AI இல்லைங்க. VR நம்ம 3D உலகத்துக்குள்ள தூக்கி வைக்கும். AR நம்ம வாழ்க்கைக்குள்ள டிஜிட்டல் உலகத்தை கொண்டு வரும். கேமிஃபிகேஷன் கற்றலை விளையாட்டா மாற்றும். அதுவும் AI உங்க வலுவும் பலவீனமும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாடத்திட்டம் தரும். கல்வி முறையோட புரட்சியா? ஆமாம், இனிமேல் வகுப்பறை என்கிற இடமே மாறிடும். பண்டைய எகிப்துக்குள் VR headset போட்டு செஞ்சீங்கன்னு நினையுங்க. சதுரங்க வேடிக்கை மாதிரி வேதியியல் பரிசோதனை பயமில்லாம செய்யலாமே. புத்தகத்திலிருந்த உடல் உறுப்புகள் 3Dயா வந்தா எவ்ளோ சுவாரஸ்யமா இருக்கும். AI கற்றல் மட்டும் இல்ல, இது அனுபவம். ஆசிரியர்களுக்கான துணை. AI மதிப்பெண்கள், வருகை, பாடத்திட்டம் எல்லாத்தையும் ஏற்கச் செய்யும். அதனால் ஆசிரியர்கள் மாணவர்களின் தனிப்பட்ட தேவைகளை அதிகம் கவனிக்க முடியும். மருத்துவரா அறுவை சிகிச்சையை VRல பயிற்சி செய்யலாமே. விமான பைலட்டா இருக்கீங்களா? ஏர்போர்ட் சூழல் வரைக்கும் சிமுலேட் பண்ணலாம். ARல 3D கட்டிட திட்டம் ஆய்வு செய்யலாம், எல்லாரும் வீட்டிலிருந்தபடியே. AI உங்க திறமையை கணிப்பது மட்டுமில்ல, அதை வளர்க்கும் பயிற்சியை தரும். High precision training, personalised skill development, global team collaboration, performance enhancement. இது மட்டுமில்ல, இந்த வகை பயிற்சி செலவையும் குறைக்கும், பாதுகாப்பையும் அதிகரிக்கும். AI ஆழ்ந்த கற்றல் என்பது வெறும் ஒரு தொழில்நுட்பம் இல்லைங்க. இது நம்ம வாழ்க்கையை மாற்றியமைக்கும் ஒரு வாசல். இனிமேல் சலிப்பான வகுப்பறை கிடையாது, பயமுள்ள பயிற்சி கிடையாது, புத்தகத்துல எழுதுன மாதிரி கற்பனை மட்டும் கிடையாது. இனி உணர்வு, அனுபவம், அறிவு இவை மூன்றும் ஒன்றாக இணையும். நீங்களும் இந்த புதிய யுகத்தை வரவேற்க தயாரா? AI ஆழ்ந்த கற்றல் உங்க வாழ்க்கையையும் புரட்டப் போகும்னு நம்புறீங்களா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நாம எதிர்காலத்துக்குள்ள ஆழ்ந்து செல்லலாம் AI உடன்.